வணக்கம் வியூவர்ஸ், இன்றைய பதிவில் நாம் உலர் திராட்சை சாப்பிட்றதால நமக்கு கிடைக்கக்கூடிய அபரிவிதமான நன்மைகள், பலன்கள் என்னன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உலர் திராட்சை அப்படின்னா ஆற்றலும் ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சு காணப்படுது. குறிப்பாக உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த உலர் திராட்சை சாப்பிட்டுட்டு வர்றது மூலமாக உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு எண்ணற்ற நன்மைகள் இதில் காணப்படுது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நம்முடைய எலும்புகள் உறுதியாகிறதுக்கும் வலுப்பெறத்துக்கும் இந்த உலர் திராட்சையில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து பெரிதும் உதவி செய்யுது. இதன் காரணமாக வளரும் குழந்தைகள் இந்த உலர் திராட்சையை பாலோட காய்ச்சி குடிச்சு வர்றது மூலமா அவங்களுடைய ஆரோக்கியம் சுறுசுறுப்பும் மேம்படும். உடல் வலியால அவதிப்படுறவங்க இந்த உலர் திராட்சை பழத்தை கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து கஷாயம் சேர்ந்து குடிச்சிட்டு வர்றது மூலமா உடல்ல ஏற்படக்கூடிய வலி குணமாகும். இதய துடிப்பு சார்ந்த பிரச்சனை, ஒரு சிலருக்கு ஒரு சில காரணங்களால இதய துடிப்பு வேகமா துடிக்கும். அவங்க ஒரு விதமான பதட்டத்தோடனே இருப்பாங்க. அவங்க பால்ல இந்த பழங்களை போட்டு காய்ச்சி ஆறிய பின் குடிச்சிட்டு வர்றது மூலமா இதய துடிப்பு சீராயிடும். ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் பார்க்கும்போது ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவு குறைவா காணப்படுறது தான். இந்த உலர் திராட்சையை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றது மூலமா ரத்த சோகை குணமாக்கப்படும். இதுல சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கான தேவையான ஆற்றல் இதற்கு இருக்கு. சாப்பிட்ட சாப்பாடு சிறப்பா ஜீரணமாகறதுக்கு உணவுல நார்ச்சத்து தேவைப்படுற ஒண்ணா இருக்கு. இந்த நார்ச்சத்து இந்த உலர் திராட்சை பழத்துல அதிகமா காணப்படுது. மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை ஏற்படும் போது இந்த உலர் திராட்சையை எடுத்துக்கும் போது மலச்சிக்கல் பிரச்சனை சீக்கிரமாவே தீர்க்கப்படும். முதுமையின் காரணமா சீக்கிரமாவே தோல் சுருக்கம் ஏற்பட்டுடா இருக்கும். இந்த மாதிரி சமயங்கள்ல சருமத்தை சுருக்கங்கள் இல்லாம பாத்துக்கிறதுக்கு தேவையான சத்துக்கள் இந்த உலர் திராட்சையில இருக்கு. இதை அவ்வப்போது சாப்பிட்டு வர்றது மூலமா முதுமை தோற்றத்தை இல்லாம பாத்துக்கலாம். மஞ்சள் காமாலை நோயால பாதிக்கப்பட்டவங்க இந்த உலர் திராட்சையை சாப்பிட்டு வர்றது மூலமா மஞ்சள் காமாலை பிரச்சனை தீர்க்கப்படும். இது போல எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இந்த உலர் திராட்சையில காணப்படுது. ஓகே வியூவர்ஸ், இன்றைய பதிவுல நாம உலர் திராட்சையுடைய சத்துக்கள், அதில் இருக்க நிறைஞ்சிருக்கிற பலன்கள் என்னன்றதை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல பயனுள்ள தகவலோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.